Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல நேற்று அறிவிக்கப்பட்ட அந்த நோட்டிஃபிகேஷன்ல இந்த பிஜி டிஆர்பிக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, யாரும் முற்றிலும் எதிர்பாராத சைக்காலஜிஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இதை நீங்கள் முக்கியமாக நோட் பண்ணி வச்சுக்கணும். நான் கூட சிலபஸ் சேஞ்ச் ஆகாது அப்படின்னு தான் நான் நிறைய டைம் சொல்லியிருந்தேன். ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் இந்த சைக்காலஜி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து மாற்றம் இருக்குது. அப்போ ஒரு பார்வை நம்ம பார்த்தோம் அப்படின்னா பழைய டிஆர்பி ரெண்டாயிரத்துலேருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா முன்னால் நூறு மார்க்குக்கு, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி லெவலுக்கும் கீழே தான் ஸ்டாண்டர்ட் இருந்தது. இந்த டூ தௌசண்ட் சிக்ஸ் வரைக்கும் அது நடந்தது. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டென் லெவன் டுவெல்ல கொஞ்சம் ஹார்ட்னஸ் இருந்தது. இந்த ஃபோர்டீன் அப்புறம் அதுக்கப்புறம் வர வர பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரொம்ப வந்து ஒரு அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிரியேட்டிவாக கேட்க ஆரம்பித்தாங்க. இப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் இருக்குது. கூடுதல் சுமையாக நமக்கு மூன்று முக்கியமான சுமைகள் வந்தது. ஒன்று தமிழ் தகுதி தேர்வு, அதில் கண்டிப்பாக பாஸ் ஆகி ஆகணும். ரெண்டாவது சப்ஜெக்டை டபுள் ஆக்கிட்டாங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கூட்டிட்டாங்க சிலபஸ், அது முன்னாலே அறிவிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சைக்காலஜிலையும் மீண்டும் வந்து ஒரு நாற்பது பர்சன்டேஜ் வந்து கூட்டியிருக்கிறாங்க. இந்த மூன்றும் நமக்கு ஒரு முக்கியமான பேடனாக இருக்கும். இது முதுகில் ஏறி உட்காந்துக்குது. ஃபஸ்ட்டு எல்லா வகையிலையும் டென்ஷன் நமக்கு. தமிழ் தகுதி தேர்வை படிப்போமா, அல்லது சப்ஜெக்டை படிப்போமா, அல்லது சைக்காலஜி படிப்போமா, ஜிகே படிப்போமா, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறையா பேடன் வந்து வந்துருச்சு. இந்த பேடன்லாம் தாண்டி நாம் வரணும் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து ஒரு நல்ல எஃபோர்ட் போட்டால் தான் முடியும். ஸோ கடந்த டிஆர்பியிலிருந்து இந்த டிஆர்பி முற்றிலும் வித்தியாசமாக தான் இருக்க போகுது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கட் ஆஃப் குறையும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. அது மட்டும் இல்லை, கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க, ரொம்ப கிரியேட்டிவாக இருக்குமா இல்லை மாடரேட்டாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு சேலஞ்சிங்காக தான் இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள், எதையும் விட்டுறாதீங்க. தமிழ் தகுதி தேர்வாக இருக்கட்டும், சைக்காலஜி ஜிகேவாக இருக்கட்டும், எல்லாத்தையும் விட்டுறாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் சைக்காலஜி அப்டேட்டட் சிலபஸ் வந்து நம்ம சேனல் சார்பாக வந்து ரெடி ஆகிடும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சைக்காலஜி மெட்டீரியல் பழைய மெட்டீரியலுக்குள்ள சிலபஸ் போக புது மெட்டீரியல் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க. காமர்ஸ்க்கான மெட்டீரியல் ரெடியாக இருக்குது, அது வேணும்னா எப்போ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிஆர்பி வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் ரொம்ப கவனமாக இருந்து நீங்கள் செயல்படுங்க. இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.